உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் நல்லவரே என்றும் வல்லவரே, நன்மைகள் குறையாதே. அவர் நல்லவரே என்றும் வல்லவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. பாவத்தில் இருந்த உன்னை பரிசுத்தமாக்கியவர், தாழ்மையில் கிடந்த உன்னை தம் தயவால் தூக்கியவர். பாவத்தில் இருந்த உன்னை பரிசுத்தமாக்கியவர், தாழ்மையில் கிடந்த உன்னை தம் தயவால் தூக்கியவர். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே.
அன்னாளில் தம் பாதம் அமர்ந்த அன்னாளின் ஜெபம் கேட்டார். அனாதையாய் தவித்த அந்த ஆகாரின் குரல் கேட்டார். அன்னாளில் தம் பாதம் அமர்ந்த அன்னாளின் ஜெபம் கேட்டார். அனாதையாய் தவித்த அந்த ஆகாரின் குரல் கேட்டார். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. இயேசு உன் முன் நடந்தால் நீ யோர்தானை கடந்திடலாம். விசுவாசம் உனக்கிருந்தால் அந்த எரிகோவை தகர்த்திடலாம். இயேசு உன் முன் நடந்தால் நீ யோர்தானை கடந்திடலாம். விசுவாசம் உனக்கிருந்தால் அந்த எரிகோவை தகர்த்திடலாம். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அவர் வல்லவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. அவர் வல்லவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே.
உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே.
வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த Facebook மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். 10ஆம் மாதத்தை பத்திரமாக முடித்து 11வது மாதத்தை பவ்யமாக ஆண்டவர் கொண்டு வந்தபடினாலே அருமை ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த 10 மாதங்கள் வராத ஆசீர்வாதங்கள் 11ஆம் மாதம் வருவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறோம். அதற்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த 11ஆம் மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாமா? உபாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது 11ஆம் மாதம் முதல் தேதியிலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி தனக்கு கர்த்தர் விதித்த யாவையும் அவர்களுக்கு சொன்னான் என்று வாசிக்கிறோம். மோசே கர்த்தரால் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன வார்த்தைகள். உபாகமம் 1ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்த வழிகளை நெஞ்சிலே நிறுத்தினான் மோசே. சுமார் 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனத்தோடு மோசே பேசினான். 40 ஆண்டு காலம் வனாந்திரத்தின் பயணத்தினுடைய அலைச்சல்களை அலசி ஆராய மோசே எடுத்துக்கொண்ட நாட்கள் தான் 40 நாட்கள். இந்த நாளிலிருந்து 7 நாள்களுக்குள்ளே கானானை அவர்கள் அடைந்தார்கள் என்று வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். என கண்மாணவர்களே, இந்த மாதம் நமக்கு தேவன் தரக்கூடியதான வார்த்தை 11ஆம் மாதம் முதல் தேதியிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மூலமாக அருளி செய்யப்பட்ட வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை தான் இந்த 11ஆம் மாதம் முதல் தேதியிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொன்னார். தேவன் சொன்னதை உங்களுக்கு சொல்லுகிறோம், அதை விசுவாசியுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 11ஆம் மாதம் தேவன் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? மறுபடி சொல்லுகிறேன், இந்த 11ஆம் மாதம் தேவன் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன?
உபாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இதற்கு ஒரு பெயர் கொடுக்க விரும்புகிறேன். 11ஆம் மாதம் உங்கள் குடும்பத்திலே ஒரு பலத்த ஆசீர்வாதங்கள். இந்த 11ஆம் மாதம் உங்கள் ஊழியத்திலே ஒரு பலத்த ஆசீர்வாதங்கள். இந்த 11ஆம் மாதம் உங்கள் தொழிலிலே ஒரு பலத்த ஆசீர்வாதங்கள். இந்த 11ஆம் மாதம் உங்கள் வேலைகளிலே ஒரு பலத்த ஆசீர்வாதங்கள். இந்த 11ஆம் மாதம் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலத்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிறார். ஆகவேதான் இங்கு வாசிக்கிறோம், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் 1000 மடங்கு, 1000 மடங்கு. ஈசாக்கின் விதை 100 மடங்கு. எகிப்து தேசத்திலே 400 ஆண்டு காலம் அடிமைப்பட்ட ஜனத்திற்கு ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் 1000 மடங்கு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 11ஆம் மாதம் பலத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வருவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறோம். நம்பர் 1. நம்பர் 2, பயப்படாத ஆசீர்வாதம், பயப்படாத ஆசீர்வாதம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் பயந்து கொண்டிருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை, பயந்து கொண்டிருக்கிறதான ஒரு சூழ்நிலை. ஆகவே நீங்கள் எது நிமித்தமும் நீங்கள் பயப்படவே கூடாது என்று சொல்லி வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எதை குறித்த பயம்? ஒருவேளை உன் படிப்பை குறித்த பயமா, அல்லது வேலை குறித்த பயமா, அல்லது எதிர்காலத்து குறித்த பயமா? எந்த பயமா இருந்தாலும் அந்த பயங்களை ஆண்டவர் மாற்றி போடுவார். இதைத்தான் உபாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்திரித்துக்கொள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சில ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டுமேனால் உங்களுக்குள்ளே பயம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, எது நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? உன் வாழ்க்கை குறித்த ஒரு பயமோ, உன் வருமானத்தை குறித்த ஒரு பயமோ, உன் சரீர வேதனை குறித்த ஒரு பயமோ, அல்லது மருத்துவர்கள் சொன்னதான வியாதி நிமித்தம் பயமோ, எது நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறாய்? ஒரு சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவதற்கு உனக்குள்ளே பயம் இருக்கும் என்று சொன்னால் நீ சுதந்திரிக்க முடியாது.
பயம் இருக்கும் என்று சொன்னால் வேலையை சுதந்திரிக்க முடியாது. பயம் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் ஆணையிட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல, பயம் புறம்பே தள்ளும் என்று சொல்லி வாசிக்கிறோம். வேத புத்தகத்திலே 365 தடவை பயப்படாதே, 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 பயப்படாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே யார் நிமித்தம் பயம்? எது நிமித்தம் பயம்? சத்துருக்கள் நிமித்தம் பயமோ, சூனியத்து நிமித்தம் பயமோ, செய்வ நிமித்த பயமோ? எனக்கு அன்பானவர்களே, இந்த 11வது மாதம் பயப்படாத ஆசீர்வாதம், 11வது மாதம் பலத்த ஆசீர்வாதம், இரண்டாவது 11வது மாதம் பயப்படாத ஆசீர்வாதம். ஒரு காரியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உபாகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, நீ எந்த சத்துருவை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாயோ அந்த சத்துருக்களுக்கு ஆண்டவர் இந்த மாதம் முதல் தேதி கொண்டு பயத்தையும் திகிலையும் அடை செய்வார். உன் ஆசீர்வாதத்தை அபகரிக்கக்கூடியதான சத்துருக்கள் யார்? உன் இடத்தை வஞ்சித்த சத்துருக்கள் யார்? உன்னுடைய உழைப்பையும் இரத்தத்தையும் வஞ்சித்தவர்கள் யார்? கலங்க வேண்டாம். என்ன வாசிக்கிறோம்? உபாகமம் 2:25 வாசிக்கும் பொழுது, வானத்தின் கீழ் எங்குமுள்ள ஜனங்கள் பயந்து கொண்டிருக்கிறாயே, உங்களை பார்த்த கர்த்தர் சொல்லுகிறார், உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன், இன்று நான் தொடங்குவேன். அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் நடுங்கி, யார் நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறாயோ, எது நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறாயோ, உன் நிமித்தம் அவர்கள் நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்க மத்திய பகுதியை வாசிக்கும் பொழுது, உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். இந்த 11ஆம் மாதம் முதல் தேதியில் இருந்து உன் சத்துருக்கள் வெட்கப்படையும்படி ஆண்டவர் தொடங்கி இருக்கிறார். இந்த 11ஆம் மாதம் முதல் தேதி முதற்கொண்டு இதுவரை உன்னை வஞ்சித்தவர்களுக்கு திகிலும் பயமும் உடையும்படி ஆண்டவர் இன்று தொடங்குகிறார். உன் சத்துருக்களுக்கு வாதை தொடங்கிற்று. உன்னை கசக்கி பிழிந்தார்களே, உன்னை கண்ணீர் விட வைத்தார்களே. எனக்கு அன்பானவர்களே, இதையெல்லாம் ஆண்டவர் மறந்திருப்பாரா? இல்லை. நீ கலங்காமல் இரு, கலங்காமல் இரு. ஆகவே தான் சொல்றாரு, பயப்படாத தாயே, பயப்படாத சகோதரியே, பயப்படாத தங்கச்சி, பயப்படாத என் அருமை அக்காவே, நீ பயப்படாத. ஏன் பயந்து கொண்டிருக்கிறீங்க? நீங்கள் யார் நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்கள் நிமித்தம் பயமும் திகிலும் அடையும்படி ஆண்டவர் இன்றைக்கு தொடங்க போகிறார். தொடங்கிட்டார்மா, தொடங்கிட்டாரு. சத்துருவை மேற்கொள்ளும்படி ஆண்டவர் தொடங்குகிறார். இந்த 11ஆம் மாதம் முதல் தேதி நம்ம தொடங்குகிறோம். அதே வேளையிலே சில ஆசீர்வாதங்களை நீ சுதந்திரிக்க முடியாதபடி ஆசீர்வாதங்களை அபகரிக்கிற நினைக்கிற ஆவிகளை ஆண்டவர் வேதனைப்படும்படி இன்று தொடங்குகிறார். இன்று தொடங்குகிறார். சத்துருக்களுக்கு வேதனைகள். 11ஆம் மாதம் பலத்த ஆசீர்வாதம். 11ஆம் மாதம் பயப்படாத ஆசீர்வாதம். கடைசியாக உபாகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது பயனுள்ள ஆசீர்வாதம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியை எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அவர் அறிவார். நீ நடந்து வருகிற பாதை அவர் அறிவார். உன் கஷ்டங்களை கர்த்தர் அறிவார். உன் கண்ணீர்களை அவர் அறிவார். உன் கடன் காரியங்களை ஆண்டவர் அறிவார். உன் இழப்பை ஆண்டவர் அறிவார். நடந்து வருகிறதான கடினமான வாழ்க்கையை, கடினமான பாதையை என் தெய்வம் அறிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இனிமேல் உனக்கு குறைவுபடாது என்று வாசிக்கிறோம். ஆகவேதான் எனக்கு அன்பானவர்களே, எதிலையும் குறைந்து போக மாட்டாய். உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டாய் என்று வாசிக்கிறோம். இதுதான் பயனுள்ள ஆசீர்வாதம். பயனுள்ள ஆசீர்வாதம். உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் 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 சொல்ல சொன்னார். அன்றைக்கு மோசே பார்த்து சொல்ல சொன்னார். இன்றைக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொன்னார். என்ன சொல்ல சொன்னாரு? பயனுள்ள ஆசீர்வாதம், பயனுள்ள ஆசீர்வாதம். உன் வேலையிலே பயன் உண்டாகும், உன் குடும்பத்திலே பயன் உண்டாகும். எந்தெந்த காரியங்களில் உனக்கு பயனே இல்லையோ கலங்க வேண்டாம். ஒரு பயனுள்ள ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார். உன் வேலையிலே நல்ல ஒரு பயன் வரும், கலங்க வேண்டாம். ஆகவே 11ஆம் மாதம் முதல் தேதியிலே பலத்த ஆசீர்வாதம் தொடங்கிற்று. 11ஆம் மாதம் முதல் தேதியிலே பயப்பட ஆசீர்வாதம் தொடங்கிற்று. 11ஆம் மாதம் முதல் தேதியிலே பயனுள்ள ஆசீர்வாதம் தொடங்கிற்று. இந்த வார்த்தையின்படியே என் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தையும் தொழிலையும் உங்கள் சந்ததி முழுவதையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? என் மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உங்கள் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்பார்கள்.
கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே நாம் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் கடந்த 10 மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து 11வது மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்தி கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். மகா இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த 10 மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து, எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து இந்த 11வது மாதத்தையும் காணும்படி உதவி செய்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எத்தனையோ மக்களுக்கு கிடைக்கக்கூடாத சிலாக்கியத்தையும் பாக்கியத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுத்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறையா. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இதுவரைக்கும் ஆண்டவரே உம்மை துதிக்கிற இந்த 10 மாதம் முழுவதும் எங்களை ஆட்சி, எங்களை தேற்றி, எங்களை தைரியப்படுத்தி, எங்களை பலப்படுத்தி இந்த புதிய மாதத்தையும் காணும்படி உதவி செய்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்திலே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியாக எங்களுக்கு பலத்த ஆசீர்வாதங்கள் வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கிறோம், 1000 மடங்கு கர்த்தாவே நீர் பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. உம்முடைய வார்த்தையின்படியாக, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கிறோம், 1000 மடங்கு, கோடி மடங்கு நீர் எங்களுக்கு சொல்லியபடியே ஆணையிட்டபடியே உம்முடைய ஆசீர்வாதத்தினால ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதித்து நிரப்புவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. முகநூல் மூலமாய் ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, எங்களோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஊழியருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறுவர்களுக்காக ஜெபிக்கிறோம், வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம், வயோதிபர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஒவ்வொருடைய சூழ்நிலைமைகளை அறிந்த ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் அவரவர்களுடைய தேவைக்கு ஏற்றபடி கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். அதிசயத்தை செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். 3 விதமான ஆசீர்வாதத்தை குறித்து இந்த மாதத்தில் கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுத்ததை இந்த 3 விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. பலத்த ஆசீர்வாதங்கள் வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பயமில்லாத ஆசீர்வாதங்கள் வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான நன்மைகளினாலும் கிருபைகளினாலும் இரக்கங்களினாலும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். குறைவில்லாத ஆசீர்வாதங்கள் கடந்து வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நிறைவான ஆசீர்வாதங்கள் வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருக பண்ணின ஆண்டவர் இன்றைக்கு கர்த்தாவே ஜெபத்தில் தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் இந்த மாதம் முழுவதும் கையிட்டு செய்கிற பிரயாசங்களிலே, வேலைகளிலே, வருமானங்களிலே ஒரு உயர்வை கர்த்தர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
குடும்பங்களில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், பற்றாக்குறைகள், தோல்வி பயங்கள், மனபாரங்கள், மனக்குழப்பங்கள், அவர்களை அழுத்திக் கொண்டிருக்கிற எல்லா வேதனைகள், எல்லா நோய் சம்பந்தப்பட்ட பலவீனங்கள் இப்பொழுது மறைந்து போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கொள்ளை நோய்க்கு பயப்படாதிருப்பா என்று சொன்ன ஆண்டவர், எந்த கொள்ளை நோய்களோ ஆண்டவரே, வறுமைகளோ, வெறுமைகளோ, பற்றாக்குறைகளோ ஒருவரையும் பாதிக்காதபடிக்கு அப்பா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவருக்கு வேண்டிய பாதுகாப்பை தாரும், ஆரோக்கியத்தை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும், சமாதானத்தை தாரும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அநேக குடும்பங்களுக்குள்ள ஒரு மனம் இல்ல சுவாமி, ஒற்றுமை இல்ல ஆண்டவரே, விட்டு கொடுக்க முடியல, மன்னிக்க முடியல. இது நிமித்தமா எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து உடைந்து கிடக்கிறதப்பா. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களை நினைத்து ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்துக்கு தேவையான சமாதானத்தை கர்த்தர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பயப்படாதே என்று சொன்னீரே, நான் உன் தேவன் என்று சொன்னீரே, கலங்காதே என்று சொன்னீரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒருவரும் கலங்காதபடி, ஒருவரும் பயப்படாதபடி எல்லா சூழ்நிலைமையிலையும் சமயத்துக்கேற்ற சகாயராக இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நடத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த 11வது மாதத்திற்கு தேவையான அத்தனை பாதுகாப்பையும் கர்த்தர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய செட்டையின் கீழ் வந்த ஒவ்வொருவருக்கும் நிறைவான பலன் வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். நிறைவான ஆசீர்வாதங்கள் வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். முந்தின ஆளுகைகள் வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். இழந்து போன சமாதானம், இழந்து போன ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலைமையில எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கலக்கங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அவருடைய பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, வேதனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு நிறைவை தந்து நிறைவாய் கர்த்தர் நடத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பரிபூரண சுகம் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். வாழ்க்கை துணைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கர்த்தர் தாங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுடைய கற்பத்தை கர்த்தர் நிரப்புவீராக என்று ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்ட கற்பங்கள் இப்பொழுது திறக்கப்படுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. எந்தெந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் சத்துருவானவன் தடை செய்து வைத்திருக்கிறானோ, அடைத்து வைத்திருக்கிறானோ, ஆண்டவரே சத்துருவானவன் அடைத்து வைத்திருக்கிற எல்லா அடைப்புகளையும் தகர்த்து கர்த்தாவே வழிகளை உண்டாக்கி தாரும், வழிகளை திறந்து தாரும். இப்பொழுது பாதைகள் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போகிறீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்ன ஆண்டவர் திக்கற்றவர்களாய் விடுகிற தேவன் அல்லப்பா. நீ சமயத்துக்கு சகாயராக இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு ஊழியருடைய குடும்பங்களையும் நேசித்து ஆதரித்து காப்பாற்றி நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இன்னும் பல்லாண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்னும் அநேக திருமண நாட்களையும் பிறந்த நாட்களையும் கண்டு பூமியிலே வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை தாங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால வீடு வாசல் இல்லாமல் ஆண்டவரே, சொந்த வீட்டுக்காக, வாடகை வீட்டுக்காக, ஆண்டவரே லீஸுக்காக தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஏற்றபடி கர்த்தர் உதவி செய்யுங்க. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கர்த்தர் கொடுங்கப்பா. என் தகப்பனை உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ உள்ளங்கள் உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறார்களப்பா. உடைந்த உள்ளத்தை கர்த்தர் ஆற்றுங்க, உடைந்த உள்ளத்தை கர்த்தர் தேற்றுங்க. இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி பட்சத்தில் இருந்து அவர்களுக்கு சகாயம் பண்ணுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்வீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கூடவே இருப்பீராக, ஆதரித்து நடத்துவீராக, கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் ஒரு குறைவின்றி கர்த்தர் நடத்துவீராக. 1000 மடங்கு நீங்க சொல்லியபடியே ஆசீர்வதித்து நிறைவாக்கி, குறைகளை நிறைவாக்கி நடத்துங்க. ஜெயமாய் நடத்துங்க, சுகமாய் நடத்துங்க, ஆசீர்வாதமாய் நடத்துங்க. கர்த்தர் அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.